கேள்வி மற்றும் ஆர்வம். வானத்தில மின்னும் நட்சத்திர பாட்டு ஏன் உங்க மனசுல ஒட்டிக்கிடுது? இல்லனா சின்ன குழந்தைகள் கூட ஏன் பேபி ஷார்க் பாட்டுக்கு ஆடுறாங்க? இது வெறும் கவர்ச்சியான பாட்டு இல்ல. இந்த சாதாரண பாட்டுகளுக்கு பின்னாடி ஆச்சரியமான விஞ்ஞானமே இருக்கு. குழந்தைகளோட மனசுல இந்த பாட்டுகளோட அற்புதமான தாக்கத்தை நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். உங்க குழந்தைங்க விரும்பி கேட்கிற பாட்டுகள் வெறும் பொழுதுபோக்குக்கு மேல ஏதோ ஒன்று செய்யுதுன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்காதா? தினமும் கேட்கிற குழந்தை பாட்டுகளுக்குள்ள மறைந்திருக்கிற அறிவாற்றல் மற்றும் உணர்ச்சிபூர்வமான சூப்பர் பவர்ஸ நாம இன்னைக்கு வெளிப்படுத்த போறோம். மெலடி, ரிதம் மற்றும் மொழி, இது மூணும் எப்படி ஒன்னா சேர்ந்து சின்ன மனசுல அபாரமான வளர்ச்சியை ஏற்படுத்துதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். குழந்தை பாட்டுகள் வெறும் சத்தம், சும்மா டைம் பாஸ்னு நினைக்கிறீங்களா? மறுபடியும் யோசிங்க. இந்த பாட்டுகள் ரொம்ப சாதாரணம்னு சொல்ற கட்டுக்கதையை நாம இன்னைக்கு உடைச்சு ஒவ்வொரு நர்சரி ரைம்குள்ளேயும் விளையாட்டு பாட்டுகளுக்குள்ளேயும் இருக்கிற சிக்கலான விஞ்ஞான வடிவமைப்பை உங்க முன்னாடி வைக்க போறோம். இந்த சாதாரண பாட்டுகள் எப்படி பிரகாசமான சந்தோஷமான மனதை உருவாக்குதுன்னு இன்னைக்கு நீங்க புரிஞ்சுப்பீங்க. சந்தோஷத்தை பிணைப்பது வெறும் பாட்டுக்கு மேல். இந்த பாருங்க, பேபி ஷார்க் அல்லது ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் பாட்டோட சின்ன துணுக்கு. இந்த பாட்டு ஏன் உங்க மனசுல, உங்க குழந்தையோட மனசுல ஒட்டிக்கிடுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? குழந்தை பாட்டுகள் வெளிப்படையா பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமா தெரியும். ஆனா அதுக்குள்ள இருக்கிற அதிர்ச்சியான அறிவியல் ஆழத்தை பத்தி இன்னைக்கு சுருக்கமா அறிமுகப்படுத்தலாம். இந்த கேள்விகள்ல இருந்து உங்க அன்றாட வாழ்க்கைக்கும் குழந்தை பராமரிப்புக்கும் தேவையான ஆஹா தருணங்களை நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. தாளத்தின் வடிவம், கற்றலுக்கான இசையின் அடித்தளம். குழந்தை பாட்டுகள்ல இருக்கிற நிலையான கணிக்கப்படிய தாளத்தை உன்னிப்பா கவனிங்க. இதுதான் மூளையோட ஆரம்ப வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான புள்ளி. குழந்தை பாட்டுகள்ல இருக்கிற மீண்டும் மீண்டும் வரும் மெலடி வடிவங்கள் எப்படி ஞாபக சக்தியையும் மொழி கற்றும் திறனையும் வளர்க்குதுன்னு பார்க்கும்போது அது ஒரு இசை கட்டிடம் கட்டுற அடித்தளம் மாதிரின்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. கேள்வி பதில், அதாவது கால் அண்ட் ரெஸ்பான்ஸ் போன்ற குறிப்பிட்ட தாள அமைப்புகள் எப்படி ஈடுபாட்டையும் தொடர்பையும் வளர்க்குதுன்னு நாம எடுத்துக்காட்டுகளோட பார்க்கலாம். இந்த கேள்விகள் மூளையை வேகமா இயங்க வைக்கிறதுக்கு உதவுது. மொழியின் மேஜிக், வார்த்தைகள் உலகை உருவாக்கும். பாட்டுகள்ல இருக்கிற எளிய திரும்ப திரும்ப வரும் சொற்களையும் வாக்கிய அமைப்புகளையும் நாம பிரிச்சு பார்க்கும்போது அது எப்படி மொழியை புரிஞ்சு கொள்றதுக்கும் வார்த்தை தொகுப்பை விரிவாக்குவதற்கும் உதவுதுன்னு தெரிய வரும். பாட்டுகள்ல இருக்கிற சந்தம், அதாவது ரைமிங், மற்றும் முதலெழுத்து ஒத்த ஒலிகள், அதாவது அல்லிட்ரேஷன் எப்படி சத்தத்தை புரிஞ்சு கொள்ற திறனை அதிகரிக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் படிக்க கத்துக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான திறமை. சாதாரண பாட்டுகள்ல கூட இருக்கிற கதை சொல்லும் கூறுகள் குழந்தைங்களுக்கு கதை சொல்லும் திறனையும் வரிசைப்படுத்தும் திறனையும் வளர்க்க எப்படி உதவுதுன்னு வெளிப்படுத்தலாம்.
உணர்ச்சி ரீதியான ஒலி, ஒவ்வொரு குறிப்பிலும் உணர்வுகள். பெரும்பாலான குழந்தை பாட்டுகள் ஏன் மேஜர் கீகளிலும் உற்சாகமான டெம்போவிலும் இருக்குன்னு யோசிங்க. அதுக்கு காரணம், அது நேர்மறை உணர்வுகளை வெளிப்படுத்தவும் ஒரு மகிழ்ச்சி மற்றும் பாதுகாப்பு உணர்வை வளர்க்கவும் உதவுது. நீங்க சந்தோஷமா இருந்து அதை அறிந்தால் போன்ற உணர்ச்சிபூர்வமான கருத்துளைகளை கொண்ட பாடல்கள் எப்படி குழந்தைங்களுக்கு உணர்வுகளை அடையாளம் கண்டு வெளிப்படுத்தவும் உதவுதுன்னு ஆராயலாம். ஒன்றாக பாடும் அனுபவத்தின் சக்தி உணர்ச்சி பிணைப்புகளை வளர்ப்பதிலும் சமூக உணர்வை உருவாக்குவதிலும் எவ்வளவு பெரியதுன்னு நம்ம மறந்துடக்கூடாது. நர்சரி ரைமுக்கு அப்பால் நீடித்த அறிவாற்றல் நன்மைகள். தரமான குழந்தை பாட்டுகளை தொடர்ந்து கேட்கும்போது கிடைக்கிற கவன ஈர்ப்பு திறன் மேம்பாடு முதல் மேம்பட்ட சிக்கலை தீர்ப்பு திறன்கள் வரை உள்ள முழுமையான அறிவாற்றல் நன்மைகளை நாம சுருக்கமா பார்க்கலாம். இந்த ஆரம்பகால இசையின் அடித்தளங்கள் பிற்கால கல்வி வெற்றியிலும் ஏன் வாழ்நாள் முழுவதும் இசை ரசிப்பிலும் எப்படி பங்களிக்குதுன்னு எதிர்காலத்தை பத்தி பார்க்கலாம். உங்க பிடித்த குழந்தை பாட்டுகளை பகிரவும் அதன் பின்னாடி இருக்கிற அறிவியலை பற்றி சிந்திக்கவும் நான் மக்களை ஊக்குவிக்கிறேன். இந்த அறிவை பயன்படுத்தி உங்க குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு பக்கபலமா இருங்க.